கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த புதிய மாதத்திலும் உங்களை சந்திப்பது பெரிய மகிழ்ச்சி. ஆண்டவரை நான் துதிக்கிறேன். இந்த மாதத்திலும் ஆண்டவராகிய கர்த்தர் நமக்கு வாக்குத்தத்தமாக கொடுக்கிற வார்த்தை, அவர் நம்மை காண்கிற தேவன், அவர் உங்களை காண்கிற தேவன். ஆண்டவராகிய கர்த்தர் நம்மை காண்கிற ஆண்டவராக இருக்கிறார். ஆதியாகமத்தின் புஸ்தகம் பதினாறாம் அதிகாரத்தின் பதிமூன்றாம் வசனத்தில் ஆகார் சொல்லுகிறார், என்னை காண்கிற ஆண்டவரை நானும் இவ்விடத்தில் கண்டேன். என்னை காண்கிற ஆண்டவர், ஆண்டவர் உங்களையும் காண்கிறார், உங்கள் வழிகளை காண்கிறார், உங்களை நேசிக்கிற ஆண்டவராய் இருக்கிறார். பாருங்கள், உலக பிரகாரமாக வானத்தில் அநேக நேரங்களில் விமானங்கள் பறப்பதை நாம் பார்த்திருக்கிறோம். இந்த விமானங்கள் வானத்தில் மிகவும் வேகமாக பாய்ந்து செல்லும், ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு. பாருங்கள், பல அடி தொலைவில், பல கிலோமீட்டர்கள் தொலைவில் இருக்கிற இந்த விமானம் பூமியில் விமான கட்டுப்பாட்டு அறையோடு எப்பொழுதும் தொடர்பில் இருக்குமாம். இந்த விமான கட்டுப்பாட்டின் அறையின் பணி என்னவென்றால், மேலே செல்லுகிற விமானங்களை எப்பொழுதும் கண்காணித்து கொண்டே இருக்க வேண்டும். அவைகள் சரியான பாதையில் செல்லுகிறதா, அவைகள் சரியான திசையில் செல்லுகிறதா என்பதை இந்த விமான கட்டுப்பாட்டு அறை எப்பொழுதும் பார்த்து கொண்டே இருக்கும். ஒவ்வொரு நொடி பொழுதும் இந்த விமானங்களை விமான கட்டுப்பாட்டு அறை பார்த்து கொண்டே இருக்கும். பாருங்கள், நம்முடைய ஆண்டவரும் நம்மை எப்பொழுதும் பார்த்து கொண்டே இருக்கிறார். இந்த ஆதியாகமத்தின் புஸ்தகம் பதினாறாம் அதிகாரத்தில் ஆண்டவர் ஆகாரை பார்த்தார், ஆகாரின் காரியங்களையெல்லாம் பார்த்தார். ஆகாரிடத்தில் எதை ஆண்டவர் பார்த்தார்? மூன்று காரியங்களை நாம் தியானிக்க முடியும். முதலாவது, ஆண்டவர் ஆகாரின் பாதைகளை கவனித்தாராம். ஆகாரின் பாதைகளை ஆண்டவர் சரியாய் பார்த்தாராம். ஆதியாகமத்தின் புஸ்தகம் பதினாறாம் அதிகாரத்தின் எட்டாம் வசனத்தில் ஆண்டவர் ஆகாரோடு பேசுகிறார். ஆகார், நீ எங்கே இருந்து வருகிறாய், நீ எங்கே போகிறாய்? ஆகாரிடத்தில் ஒரு கேள்வியை வைக்கிறார். பாருங்கள், ஆண்டவர் ஆகாரின் பாதைகளை அறிந்திருந்தாராம். ஆகார் எப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருந்தார், எப்படிப்பட்ட பாதையின் வழியாய் சென்று கொண்டிருந்தார் என்பதை என் ஆண்டவராகிய கர்த்தர் சரியாய் அறிந்து வைத்திருந்தார். காண்கிற ஆண்டவர் நம்முடைய பாதைகளை எல்லாம் காண்கிறார். பாருங்கள், அநேக நேரத்தில் நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் நான் செல்லுகிற பாதை இவ்வளவு கடினமாய் இருக்கிறதே, நான் செல்லுகிற பாதை இவ்வளவு நெருக்கமான ஒரு பாதையா இருக்கிறதே, சுற்றிலும் நெருக்கங்கள் இருக்கிறதே, என்னை காண்பது யார் என்று அநேக நேரங்களில் புலம்புகிறோம்.
இந்த மாதத்தில் ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார். நம்முடைய பாதைகளை எல்லாம் என் ஆண்டவராகிய கர்த்தர் பார்த்து கொண்டிருக்கிறார். உங்களுக்கு ஆசீர்வாதமான காரியங்களை நிச்சயமாக செய்வார். உங்கள் பாதைகளை எல்லாம் ஆண்டவர் அறிந்து வைத்திருக்கிறார். உங்கள் காரியங்களை எல்லாம் ஆண்டவர் அறிந்து வைத்திருக்கிறார். நீங்கள் கடந்து செல்கிற பாதைகளை என் ஆண்டவர் சரியாய் காண்கிற ஆண்டவராக இருக்கிறார். ரெண்டாவது, ஆகாரிடத்தில் ஆண்டவராகிய கர்த்தர் எதை பார்த்தாராம்? ஆகாரிடத்தில் ஆண்டவராகிய கர்த்தர் ஒரு வார்த்தையை கொடுக்கிறார். அதே ஆதியாகமத்தின் புஸ்தகம் பதினாறாம் அதிகாரத்தின் ஒன்பதாம் வசனத்தில் சொல்லுகிறார், அவள் கையின் கீழ் நீ அடங்கியிரு. ஆண்டவர் ஆகாரோடு பேசுகிறார். ஆகார் ஒரு அடிமை பெண். ஆகார் சாராயிடத்தில் அடிமையாக இருந்தார். ஆகார் பட்ட கஷ்டங்களை எல்லாம் என் ஆண்டவராகிய கர்த்தர் பார்த்தார். அடிமையாயிருந்து பட்ட கஷ்டங்கள், இந்த ஆகார் அடிமையாக இருந்து சந்தித்த துன்பங்களை எல்லாம் என் ஆண்டவராகிய கர்த்தர் பார்த்தார். எனவே ஆகாருக்கு ஒரு ஆலோசனை சொல்லுகிறார். ஆகார், இதுவரைக்கும் நீ அடிமை பெண்ணாய் இருந்தாய், இன்னும் கொஞ்ச நாட்கள் நீ அடங்கியிரு, இன்னும் கொஞ்ச காலம் நீ அடங்கியிரு. ஆண்டவராகிய கர்த்தர் நமக்கும் இதே வார்த்தையை கொடுக்கிறார். நம்முடைய அடிமைத்தனங்களை எல்லாம் நம்முடைய ஆண்டவராகிய கர்த்தர் பார்க்கிறார். அநேக நேரத்துல நம்ம சொல்லுகிறோம், கடன் பிரச்சனை என்னை நெருக்குகிறது, ஒரு அடிமையை போல இருக்கிறேன். பாவம் என்னை நெருக்குகிறது, ஒரு அடிமையை போல இருக்கிறேன். சில நேரத்தில் மனிதர்கள் என்னை நெருக்குகிறார்கள், அடிமையை போல இருக்கிறேன் என்று சொல்லுகிறோம். நம்மை பார்க்கிற ஆண்டவர் உண்டு, கலங்காதிருங்கள். நம்மை எப்பொழுதும் பார்த்து கொண்டிருக்கிற ஆண்டவர் நம்முடைய அடிமைத்தனங்களை எல்லாம் அவர் பார்த்து கொண்டிருக்கிறார். ஏற்ற நேரத்தில் உங்களை உயர்த்துவார். மூன்றாவது ஆண்டவராகிய கர்த்தர் எதை பார்க்கிறாராம்? ஆகாரின் ஆசீர்வாத குறைவை பார்க்கிறார். அடிமை பெண்ணாகிய ஆகாருக்கு ஒரு ஆசீர்வாதம் தேவைப்பட்டது. ஆசீர்வாத குறைவை ஆண்டவர் பார்த்து ஆகாருக்கு ஒரு வார்த்தையை சொல்லுகிறார். ஆதியாகமத்தின் புஸ்தகம் பதினாறாம் அதிகாரத்தின் பத்தாம் வசனத்தில் சொல்லுகிறார், உன் சந்ததியை நான் பெருக பண்ணுவேன். ஆகார், நீ சந்ததி இல்லாமல் இருக்கிறாய், நீ குழந்தை இல்லாமல் இருக்கிறாய், உன்னுடைய சந்ததியை நான் பெருக பண்ணுவேன், உன்னுடைய ஆசீர்வாத குறைவை நான் பார்த்திருக்கிறேன். இந்த மாதத்திலும் ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார். உங்களுடைய ஆசீர்வாத குறைவை ஆண்டவர் எப்பொழுது பார்த்து கொண்டிருக்கிறார். நிறைவாய் உங்களை ஆசீர்வதிப்பார். நம்மை காண்கிற ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கிறார். இந்த மாதத்திலும் நிறைவாய் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கண்களை மூடி ஜெபிக்கலாம். பரிசுத்தமுள்ள எங்கள் அன்பு தகப்பனே, எங்களை காண்கிற ஆண்டவராய் நீர் இருக்கிறபடியினால் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்களை ஏற்ற நேரத்தில் ஆசீர்வதியும். எங்களை எப்பொழுதும் காண்கிற ஆண்டவர் எங்களுக்கு ஏற்ற நேரத்தில் ஆசீர்வாதத்தை தந்து ஒவ்வொருவரையும் உயர்த்தும் தகப்பனே. இந்த மாதம் ஒரு ஆசீர்வாதத்தின் மாதமாய் இருக்கட்டும். இனி வரப்போகிற நாட்கள் ஒரு ஆசீர்வாதத்தின் நாட்களாய் இருக்கட்டும். தொடர்ந்து பொறுப்பெடுத்துக் கொள்ளும். இயேசுவின் மூலமாய் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.